உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், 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 வருவார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு விசேஷித்த வார்த்தையாக மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் மைய பகுதியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். இன்னைக்கு இருளுக்குள்ள கிடக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை தேற்றுகிறார். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். இன்னைக்கு அநேகருடைய சரீர ஆரோக்கியம் இருளுக்குள்ள கிடக்கிறது வியாதி நிமித்தமாக. அநேகருடைய பொருளாதாரம் இருளுக்குள்ள கிடக்கிறது கடன் பாரத்தின் நிமித்தமாக. தொழில் இருளுக்குள்ள கிடக்கிறது, முன்னேற்றம் இல்லை, தொழிலில் நஷ்டம், விருத்தி இல்லை. அநேகருடைய குடும்ப சமாதானம் இருளுக்குள்ள கிடக்கிறது, சண்டை சச்சரவு, போட்டி பொறாமைகள். வேலை பார்க்கிற இடத்துல வெளிச்சமா இல்லை, இருளாய் கிடக்கிறது. இப்படி சொல்லிட்டே போலாம். எது இருளாய் கிடந்தாலும் சரி, இன்றைக்கு வெளிச்சத்திலே கொண்டு வரப்போகிறார். வசனம் சொல்லுகிறது, அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். நீங்களும் விசுவாசத்தோடு கூட சொல்ல போறீங்க, இருளுக்குள்ள நான் கிடக்கலாம், ஆனால் என் தேவன் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், கொண்டு வருவார். இதுல முன்னால சொல்லப்படுகிறது, ஒன்பதாம் வசனத்துல ஆரம்பத்துல நீங்க பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது, நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன், அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் வெளிச்சத்திலே கொண்டு வரும் பொழுது நீதியை பார்க்க முடியும்.
உங்களுக்கு அநீதி விளைவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா? நீதியை பார்க்கணும்னா கர்த்தர் நம்மளை வெளிச்சத்துல கொண்டு வரணும். கர்த்தர் வெளிச்சத்துல கொண்டு வரணும்னா அவர் நமக்காக வழக்காடி நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமக்கணும். ஒரு நெருக்கடியில கிடக்குறீங்களா? கர்த்தர் நியாயம் செய்யும் வரை, கர்த்தர் வழக்காடி நியாயம் செய்யும் வரை பொறுமையா இருக்கணும், இருக்கிறத சகிக்கணும். அப்படி சகிக்கிற மகனாக மகளாக இருந்தால் வெளிச்சத்திலே கொண்டு வருவார். யோசேப்பினுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்துக்கொள்வோம். குழிக்குள்ள போடுற அனுபவம், திரும்ப விற்கப்படுகிற ஒரு அனுபவம், திரும்ப அரண்மனையில இருந்து சிறைச்சாலையில கிடக்கிறான், சிறைச்சாலையில கிடக்கிறான், சிறைச்சாலையில கிடக்கிறான். சிறைச்சாலையில கிடக்கும்போது அவன் பொறுமையோடு இருக்கிறதை பார்க்கிறோம். சிறைச்சாலையில கிடந்துக்கிட்டு அங்க அவன் புலம்பிக்கிட்டு இருக்கல. சிறைச்சாலையில இருந்தாலும் அவன் பொறுமையோடு இருக்கிறான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் பொறுமையோடு இருந்தது நிமித்தமாக நியாயத்தை விசாரிக்கும் வரைக்கும், நியாயத்தை விசாரிக்கும் வரைக்கும் பொறுமையோடு கூட இருக்கிறான். நாளொன்று வருகிறது, அவனை அழைத்து வர சொல்லுகிறார். வருகிறான். ராஜாவின் சொப்பனத்துக்கு ஆலோசனை சொல்லுகிறான். சொல்லிட்டு திரும்ப சிறைச்சாலைக்கு போகல, அரண்மனையிலே உயர்ந்த பதவியில கொண்டு யோசேப்பை வைக்கிறாங்க. வெளிச்சத்திலே கொண்டு வருவார். சிறைச்சாலை இருளுக்குள்ள கடந்த யோசேப்பை வெளிச்சத்திலே கொண்டு வந்தார் அல்லவா? உங்களையும் என்னையும் கொண்டு வருவார். பொறுமையோடு கூட காத்திருப்போம். அவர் விசாரிக்கும் நாள் வரை, விசாரித்து நியாயத்தை வெளிப்படுத்தும் வரை பொறுமையோடு இருப்போம். வேலை பார்க்குற இடத்துலனாலும் சரி, எங்கனாலும் சரி, பொறுமையோடு இருப்போம். அவர் வெளிச்சத்திலே கொண்டு வருவார் உங்களையும் என்னையும். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவருடைய சமூகத்தில் பொறுமையோடு காத்திருப்போம். ஆண்டவருடைய கோபமானாலும் சரி, ஆண்டவருடைய நமக்கு கொடுக்கிற காரியம் எதுவானாலும் சரி, பொறுமையோடு காத்திருப்போம். அவர் வெளிச்சத்திலே கொண்டு வருவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட என் பிள்ளைகள் என்னென்ன காரியத்தில் இருளுக்குள்ள கிடக்கிறார்களோ, எந்த காரியத்தில் இருளுக்குள்ள கிடந்தாலும் சரி, என் ஆண்டவரே வெளிச்சத்தில் நீங்க கொண்டு வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ளதாக, அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள மகனாக மகளாக நீங்க கொண்டு வர போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் சோர்ந்து போய் உடைந்து போய் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறாங்களோ, போதும் ஆண்டவரே, பிள்ளைகளை வெளிச்சத்துல கொண்டு வாங்கப்பா, பிள்ளைகளை வெளிச்சத்துல கொண்டு வாங்க. ஒரு மலை மேல் உள்ள பட்டணத்தை போல மறைந்திருக்காதபடி வெளிச்சத்துல பிள்ளைகளை கொண்டு வாங்கப்பா. சரீர ஆரோக்கியத்துல கொண்டு வாங்க, பொருளாதாரத்துல கொண்டு வாங்க, குடும்ப சமாதானத்துல கொண்டு வாங்க, தொழில் காரியங்களில கொண்டு வாங்க, வருமானம் காரியங்களில கொண்டு வாங்கப்பா, வேலை பார்க்கிற இடத்துல கொண்டு வாங்கப்பா.
மறைந்திருந்தது போதும், பொறுத்திருந்தது போதும். பிள்ளைகளை வெளிச்சத்துல கொண்டு வந்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. நன்மை கிருபையும் தொடர செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமூகத்துல பொறுமையோடு கூட காத்திருங்கள். அது எதுவானாலும் சரி, அதை பொறுமையோடு கூட சுமக்கிற ஒரு பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.